சமய வகுப்புல எந்த நிலையில அபிராமி அந்தாதி இருக்கு? வளர் நிலைக்கா?
சுவாமிஜி உயர்நிலையில இருக்கு. பத்து பாட்டு.
எத்தனை பாட்டு?
பத்து பாட்டு.
முதல் பத்து அப்படின்னா இல்ல எங்க அங்கங்கேயே இருந்து பொறுக்கி பத்து பாட்டா வச்சிருக்கா?
இல்ல, முதல் பத்து பாட்டு.
கேட்கல,
முதல் பத்து பாட்டு சுவாமிஜி. கேட்கலையா?
சொல்லுங்க.
முதல் பத்து பாட்டு.
ஆஹ் ரொம்ப நாள் ஆனதுனால முஞ்சிறை ஒன்றியத்துல பாட்டு பாடம் எடுத்தேன் ஞாபகம் இருக்கு. ஆனா எந்த பாட்டில் எடுத்தேன் அப்படிங்கறது மறந்துட்டேன். அறுபத்தி ரெண்டு. தங்க சிலை கொண்டு தானவர், தானவர்னு சொன்னா சரி வராதுன்னு நினைக்கிறேன். தானவர் முப்புரம் சாய்த்து மத வெங்கள் வெங்கண் கரி, அது சேர்ந்து வரும்போது வெங்கட்கரி, வெம்மையான கண், வெப்பமான கண் அப்படின்னு சொல்லலாம். அல்லது சூட் சூட்ல கண்ணு செவந்துரும், அதனால செவந்த கண் அப்படின்னு எடுத்துக்கலாம். கரி உரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய. பொதுவா சிவபெருமான சிவப்பு அப்படின்னு சொல்ற பழக்கம் அதிகமா இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இங்கேயும் அது சேவகன் அப்படின்னு சொல்லியிருக்கு. செஞ்சேவகன் மெய் அடைய கொங்கை குரும்பை குறியிட்ட நாயகி கோ கனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. அதிதி அவங்க பிள்ளைகள் ஆதித்யர்கள், திதி அவங்க பிள்ளைகள் தைத்தியர்கள், அக்கா அதிதி, தங்கச்சி திதி, அடுத்த ஒரு தங்கச்சி தனு, தனுடைய பிள்ளைகள் தானவர்கள். கஷ்யப மகரிஷிக்கு பத்து பிள்ளைகளை பிரஜாபதி கொடுக்கிறார். அதுல மூத்தவளான அதித்திக்கு பிறந்த பிள்ளைகள் ஆதித்யர்கள். அவங்கள நம்ம பொதுவா சுரர்கள், தேவர்கள் அப்படின்னு சொல்றோம். கொஞ்சம் நல்லவங்க அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். அசுசு ரமந்தே இது அசுரஹ. அசுரர் யாரா வேணாலும் இருக்கலாம். மனிதர்கள்லயும் அசுரர்கள் இருக்கலாம், தேவர்கள்லயும் அசுரர்கள் இருக்கலாம், தானவர்கள்லயும் இருக்கலாம், தைத்தியர்கள்லயும் இருக்கலாம். எந்த இனத்துல வேணாலும் அசுரர்கள் இருக்கலாம். அசுர குணம் உள்ளவங்க அசுரர்கள். ஆதிசங்கராச்சாரியார் விளக்கப்படி அசுசு இந்திரியேஷு ரமந்தே இது அசுரக. இந்திரிய சுகத்துக்கு பின்னாடி போறவங்க அசுரர்கள். ராட்சசர்கள் யார பார்த்து நாம சாமி காப்பாத்து, அண்டவா காப்பாத்து அப்படின்னு சொல்லுவோமோ, நம்மள அப்படி சொல்ல வைப்பாங்களோ அவங்கன்னு எடுத்துக்கலாம். மற்றவர்கள் பயப்படும்படியான செயல்களை உடையவர்கள் ராட்சசர்கள். அதுவும் யாரா வேணாலும் இருக்கலாம். தேவர்கள்லையும் இருக்கலாம், அசுரர்கள் தானவர்கள்லையும் இருக்கலாம், தைத்தியர்கள்லையும் இருக்கலாம், மனிதர்கள்லையும் இருக்கலாம். அரக்கர்கள் அப்படின்னு ஒரு பிரயோகம் இருக்கு. அது தமிழ் பிரயோகமா இருக்கலாம். இந்த அசுரர்கள் அப்படிங்கிறதுக்கு தமிழ் அரக்கர்கள். ராட்சசர்கள் அப்படிங்கிறதுக்கு தமிழ் பிரயோகம் ராக்கதர்கள். ஒருவேளை ராக்கதர்கள் ராட்சசர்கள் அதனுடைய இன்னொரு விதமான வடிவம் தான் அரக்கர்களாகவும் கூட இருக்கலாம். அசுரர்கள் அரக்கர்களாகவும் இருக்கலாம், அல்லது ராட்சசர்கள் தான் அரக்கர்கள்னு சொல்லப்பட்டுதான் தெரியல. ஆனா ராட்சசர்கள் தமிழ்ல ராக்கதர்கள்னு மாறும், அதுல சந்தேகம் இல்லை. நம்ம இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறோம், எல்லாம் ஒரே வார்த்தைங்கிற மாதிரி நினைக்கிறோம். ஒரே அப்பாவுக்கு கஷ்யப்பருக்கு பிறந்த சொக்காரங்க தான், பங்காளிகள் தான் ஆதித்யர்கள், தைத்தியர்கள், தானவர்கள், இன்னும் இருக்காங்க வைனதேயர்கள், பக்ஷீனங்கள், வினதா, உம் இல்ல மன்னிக்கணும், கத்ரு, அதுக்கு அவங்களுக்கு பிறந்த நாகர்கள், இந்த மாதிரி குதிரைகள் இப்படின்னு உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் கஷ்யப மகரிஷிக்கு தான் பிறந்தது, அவர் தான் பிரஜாபதி, அந்த மாதிரி கதை போகுது.
இந்த பங்காளிகள்ல யாருக்கு கெட்ட புத்தி இருக்கோ, யாரு கெட்டவங்களோ அவங்கள நம்ம ராட்சசர்கள், அசுரர்கள் இந்த மாதிரி சொல்றோம்னு எடுத்துக்கலாம். இப்ப எனக்கு ஞாபக சக்தி சரியா இருந்தா பிரகலாதன் ஒரு தைத்தியன், அதாவது திதி அவங்க பரம்பரையில வந்தவர். தானவர்னு சொன்னா தனுவனுடைய பரம்பரையில வந்தவங்க. ஆதித்யர்கள்னா அதித்தியுடைய பரம்பரையில வந்தவங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சாஸ்திரங்கள்ல பொதுவா அந்த தெளிவோட அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். நாம இன்னைக்கு லூசா அதை பயன்படுத்தாம இருக்கணும். அப்பதான் அந்த கிளாரிட்டி மெயின்டைன் ஆகும். இங்க தானவர் அப்படிங்கிறது தனுவுக்கு பிறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம் எடுக்கலாம். பொதுவா இந்த தைத்தியர்களும் தானவர்களும் நல்லவங்களா இருக்கிறது இல்லை. அதனால அவங்கள நம்ம அசுரர்கள்னு சொல்லிடுறது. எல்லாரும் அப்படி இருக்கணும் இல்லை. பிரகலாதன் அவரை பத்தி குறிப்பிக்கும் போது சாஸ்திரங்கள்ல தைத்தியன் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்கோம். அவரை தானவன் குறிப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவரு திதி பரம்பரையில வந்தவரா இருக்கலாம். ஹிரண்யகசிபு, வீரா விரோச்சனன், ஹிரண்யகசிபு பையன் விரோச்சனன், பையன் ஹிரண்யகசிபு பையன் பிரகலாதன், பையன் விரோச்சனன், பையன் பலி, இந்த அப்படி அந்த பரம்பரை எல்லாருமே தைத்தியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால பொதுவா நாம தைத்தியர்கள் தானவர்கள்ங்கிறத தானவர்கள் அப்படிங்கிறத டக்குன்னு அசுரர்கள் ராட்சசர்கள்னு சொல்லிடுவோம். அந்த பரம்பரையில வந்து யாராவது மோசமானவங்கள சொன்னா அப்படி சொல்லலாம், தப்பு இல்லை. இங்க முப்புரம் மூணு அசுரர்கள்னு சொல்லியிருந்தேன் போன வகுப்புல. அந்த மூணு பேரும் தானவர் அப்படிங்கிறது மாதிரி அபிராமி பட்டர் சொல்றார். அப்ப தனு குடும்பத்துல வந்தவங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். எந்த அளவுக்கு சரியான தகவல்ங்கிறது உறுதிப்படுத்தணும். இப்ப பாடல் ஷீபா சொல்லிங்களா?
ஆ சொல்லேன் சுவாமிஜி.
தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புரம் சாய்த்து மத.
தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புரம் சாய்த்து மத. தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புரம் சாய்த்து மத.
வெங்கட்கரியுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய.
வெங்கட்கரி உரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய. வெங்கட்கரி உரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய.
கொங்கை குரும்பை குறியிட்ட நாயகி கோகனக.
கொங்கை குரும்பை குறியிட்ட நாயகி கோகனக. கொங்கை குரும்பை குறியிட்ட நாயகி கோகனக.
செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சென்னிய எப்போதும் என் சிந்தையதே.
செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே.
இதுல மதங்கிறது மத தான், மத்த இல்ல மத. மதம் பிடிச்ச வெங்கட்கரி யானை. ஒரு பிக்ஷாடன மூர்த்தின்னு சிவனுக்கு ஒரு கோலம் உண்டு, அதை ஒட்டி இந்த கதை வரும். தாருகாவனத்து ரிஷிகள் கொஞ்சம் திமிரு பிடிச்சு மந்திரத்தால கடவுளையே எதுக்க தொடங்கினாங்க. அப்ப அவங்க மந்திரங்கள் மூலமாக வேற வேற விலங்குகளை எல்லாம் ஏவி விட்டாங்கன்னும், அதுல ஒண்ணு யானை. அந்த யானைய அவர் அப்படியே உரிச்சு இப்படி நிற்பார். அதுக்கு தான் சில இடங்கள் அந்த இதை பார்த்திருக்கலாம். ஒரு யானைய அப்படியே தோலை பின்பக்கம் இருந்து உரிச்சு அந்த தலைக்கு மேல நிக்கிறது மாதிரி இருக்கும். அது கரியூரி போர்த்த பெருமாள். அந்த மாதிரி அப்படி அனுப்பின ஒரு புலியை தான் தோலை உரிச்சு இடுப்புல கட்டியிருக்கார். அந்த மாதிரி அந்த கதை போகும்.
அதனால இதுல மதங்கிறது மத தான். பகவத்கீதையில வரக்கூடிய ப எழுநூறாவது பாடல்ல வரக்கூடிய பதினெட்டாவது அத்தியாயம் கடைசி பாடல், துருவா நீதிர் மதிர் மம. அந்த தா முதல் தா இல்ல மூணாவது தா, மதம் வெறி அப்படிங்கிற அர்த்தம் தரக்கூடிய வார்த்தை. இந்த இடத்துல வெறி அப்படின்னு சொ சொல்றதை விட தன்னிலை இழந்த ஒரு யானைன்னு சொல்லிக்கலாம். அனு அனு
தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புரம் சாய்த்து மத வெங்கட் கரி உரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடையக் கொங்கைக் குரும்பைக் குறியிட்ட நாயகி கோகனகச் செங்கைக் கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே.